Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசில் கிட்டத்தட்ட அறுநூற்றி பதினைந்து காலி பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதவி பொறியாளர் உள்ளிட்ட நாற்பத்தி ஏழு பதவிகளுக்கு, அதாவது டோட்டலாக டிஎன்பிஎஸ்சியில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதினைந்து காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு டிஎன்பிஎஸ்சி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அமைப்பியல், மின்னணுவியல், வேளாண்மை பொறியியல் பதவிகளுக்கு வர ஆகஸ்ட் நாலாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக கணினி வழியாக தேர்வு நடைபெறுகிறது. இத்தேர்வர்கள் மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி வரை W W dot T N P S C government dot in என்ற இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணத்தை தேர்வர்கள் யூபிஐ மூலமும் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் டோட்டலாக உதவி பொறியாளர் உட்பட நாற்பத்தி ஏழு பதவிகளுக்கான அறுநூற்றி பதினஞ்சு காலி பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்கான அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கான லாஸ்ட் அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான், மே இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி வரை. அதாவது மே இருபத்தி ஏழாம் தேதி நாளையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நாளைக்கு லாஸ்ட் டேட் வந்து கிடையாது. மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஜூன் இருபத்தைந்தாம் தேதி வரை டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் டாட் இன் என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். தேர்வு கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா யூபிஐ ஆப் மூலமாகவும் நீங்கள் வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக அப்படின்னு அப்டேட்டு. ஸோ டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக நிறைய அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆனும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான எக்ஸாம் ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.